முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட நிர்பயா ஏவுகணை பரிசோதனை மீண்டும் தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அணு ஆயுதங்களை தாங்கி சென்று எதிரியின் இலக்கை தாக்கக்கூடிய நிர்பயா சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரிப்பது இந்தியாவின் முக்கிய இலக்காக பார்க்கப்பட்டது. இந்த ஏவுகணை ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் உள்ள ஏவுகணை ஏவுதளத்திலிருந்து செலுத்தப்பட்டு நேற்று மீண்டும் சோதித்து பார்க்கப்பட்டது. ஆனால் அதன் ஆரம்பகட்ட நிலையிலேயே என்ஜினில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இரண்டு நிமிடங்களில் இலக்கை எட்டாமல் கீழே விழுந்த நிலையில் கடலில் விழ செய்யப்பட்டது. இந்த ஏவுகணை கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் முறையாக சோதிக்கப்பட்டது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறால் பாதியிலேயே அது நிறுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கு அக்டோபர் பதினேழில் நடத்திய இரண்டாவது சோதனை மிகவும் வெற்றிகரமாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மூன்றாவது முறையாக சோதித்து பார்க்கப்பட்டது. இந்த சோதனையும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. தற்போது நான்காவது முறையாக நேற்று சோதித்து பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் தோல்வியடைந்துள்ளது.